நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஒவ்வொரு மாத பிறப்புமே ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த அக்டோபர் மாதத்திற்கு தனி சிறப்பு இருக்குது. நவராத்திரி திருவிழா கொண்டாடப்படும் இந்த அற்புதமான மாதம் அக்டோபர் மாத பிறப்பில் இந்த மாதத்தில் எதிர்பாராத தொகை விரைவில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நம் வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய எதிர்பாராத பணம் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அக்டோபர் மாதம் பிறக்குது. நாளை அக்டோபர் முதலாம் தேதி. அந்த மாத பிறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒரு தனி சிறப்பு இருந்தாலும் கூட இந்த மாதம் அப்படிங்கிறது பல பண்டிகைகளையும் திருவிழாக்களும் அடங்கி மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரி, விஜயதசமி இந்த மாதிரி திருவிழாக்கள் நிறைந்த இந்த மாதத்தில் நம் வாழ்வில் பல மாற்றங்களும் ஏற்றங்களும் நிறைந்ததாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு மாதத்தை துவங்கலாம். அதிகப்படியான பணம் நமக்கு கிடைக்கணும், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத பணம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய, அதுவும் மாத பிறப்பான அக்டோபர் மாதம் முதலாம் தேதி அன்னைக்கு இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது எதிர்பாராத தொகை நம் கையில் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானது. வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து இந்த ஒரு வழி வழிபாடை செய்து எதிர்பாராத செல்வ செழிப்பு கிடைக்கப்பெற்று வாழ்வில் சந்தோஷமாக வாழலாம். அந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு நம்பிக்கையோட காலையிலேயே வீட்டில் தீபமேற்றி ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் சுத்தமான நீரை விட்டு அந்த பவுலில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு அதோடு சேர்ந்து பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை, ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுட்டு அந்த ஏலக்காய் பொடியையும் அதில் போட்டுட்டு அதன் கூட வாசனை மலர்கள் அப்படின்னு சொல்லப்படும் மல்லிகைப்பூவோ அல்லது முல்லைப்பூ எதுவாக இருந்தாலும் அந்த தண்ணீரில் அதை போட்டுவிட்டு நம்பிக்கையோடு அந்த தண்ணீரை பூஜை அறையில் வைத்து ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியமாக வைத்து இறைவனை மனசார வேண்டிக்கணும். எதிர்பாராத தொகை இந்த மாத இறுதிக்குள் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த பிரார்த்தனையை இறைவன்ட்ட முன்வைத்து குறிப்பாக குல தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு அந்த ஒரு பவுலை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம்.
அன்றைய நாள் முழுவதுமே அந்த ஒரு தண்ணீர் பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்துக்கலாம். மறுநாள் அந்த தண்ணீரை எடுத்து அதில் இருக்கும் பூக்களை மட்டும் எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு அந்த தண்ணீரை வீடு முழுக்க எந்த இடமாக இருந்தாலும் கிச்சன், ஹாலா, படிக்கும் அறை, எந்த அறை அறையாக இருந்தாலும் அதை நன்றாக தெளித்து விடணும் வீடு முழுக்க. அந்த ஒரு நறுமணம் வீடு முழுக்க இருக்க இருக்க பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால எதிர்பாராத தொகை நம் கையில் கிடைக்க இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. எல்லாருமே இதை செய்து எதிர்பாராத தொகை கையில் கிடைக்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.